சில மூஞ்சிகள்லாம் பார்த்தா வெறுப்பா இருக்கும். இவங்கெல்லாம் இருந்து என்ன பிரயோஜனம், வாழ்ந்து என்ன பிரயோஜனம்?
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும் பண்ணி பருவலாம்.
நியூசன்ஸ் கூட எப்படிதான் கொடுத்தனும் பண்ணுவாங்க. விட்டுட்டு ஓட வேண்டியதுதான். திரும்பி திரும்பி வந்துடாதம்மா தாயே, தனியா இருந்துடலாம் உங்களோட எல்லாம் குடுத்தனம் பண்றதுக்கு.
பாத்தீங்களாங்க விசித்ராவோட சுயரூபம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு இப்பமாவது தெரியுதா? அதாவது கிச்சன் டீம்ல இருக்கிற மணி, ரவினா, விஷ்ணு இவங்களை பொறுத்தளவுல பாத்திரம் விளக்குறதுக்கு விசித்ரா வரணும். 2-3 நாளாவே ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிட்டு வேலை செய்யாம மாயா பூர்ணிமா கிட்ட தான் போய் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. வேலை எதையுமே செய்ய மாட்டேங்காங்க, நம்மள மட்டும் தான் செய்ய வைக்கிறாங்க. நம்ம எல்லாமே வெட்டி வச்சோம்னா சும்மா வந்து கிண்டிக்கிட்டு தான் இருக்கிறாங்களே தவிர அந்த நேரத்திலையும் தேவை உள்ளதா அதை எடுத்துதா இதை எடுத்துதான் நம்மளதான் வேலை வாங்கிட்டு இருக்காங்க. விசித்ரா வந்து வேலையே செய்ய மாட்டேங்காங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்மால் பாஸ் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே புலம்பிட்டு இருக்காங்க. ரவினாவை பொறுத்தளவுல விசித்ரா மேம் நீங்க தான் பாத்திரம் கழுகணும் வாங்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறா. அந்த இடத்துல விசித்ரா வந்து நான் தான் எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், பாத்திரமும் நான் தான் விளக்கணுமா, நீங்க செய்ய மாட்டீங்களா, நான் தானே எல்லா சமையலும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல ரவினா வந்து இல்லப்பா எல்லாரும் தான் எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நீங்க தான் இன்னைக்கு பாத்திரம் விளக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. உடனே விசித்ரா வந்து அப்படின்னா நீங்களே சமையல் பண்ணுங்க, நான் வேணா பாத்திரத்தை கழுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே அந்த இடத்துல ரவினாவும் ஓகே நாங்களே சமைச்சுக்கிறோம், நீங்க பாத்திரத்தை கழுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றா. இருந்தாலும் விசித்ரா வந்து எழும்பவே இல்லை. இந்த மாயா கிட்டையும் பூர்ணிமா கிட்டையும் நிக்சன் கிட்டையும் உட்கார்ந்து லே டாஸ்க் எப்படினாலும் விஷ்ணு ஜெயிக்க கூடாதுடா, டிக்கெட் டு ஃபினாலே டிக்கெட் வந்து என்ன பொறுத்தளவுல விஷ்ணுக்கு போகவே கூடாது, பூர்ணிமா நிக்சன் இந்த ரெண்டு பேர்ல இருந்து ஒரு ஆள் தான் வின் பண்ணணும், நீங்க தான்டா ஜெயிக்கணும், உங்களுக்கு சப்போர்ட்டா நான் இருக்கேன்டா அப்படிங்கிற மாதிரி கேவலமா இங்க உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கா. ஆமாங்க, இவளுக்கெல்லாம் என்ன மட்டும் மரியாதை கொடுக்கணும், ஒரு மரியாதை மானாவும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்ல. அவ அந்த அளவு கேவலமா தான் எல்லாரோட குடும்ப வாழ்க்கையை பத்தி பேசிக்கிட்டு இருக்கா. நம்ம என்ன விசித்ரா கணவர்கிட்ட எதுக்கு சார் இந்த ஐட்டம் டான்சரை கல்யாணம் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கவா செய்யறோம்? இல்ல இல்ல, இவளை பொறுத்தளவுல அந்த கேடுகட்ட வேலையை தானே பண்ணிக்கிட்டு இருக்கா. ஆமாங்க, ரவினா கூப்பிட்டதுக்கும் தினேஷுக்கும் என்ன சம்பந்தமும் இல்ல. தினேஷை பொறுத்தளவுல இந்த விஷயத்துல தலையிடவே இல்ல. ஆனா பாத்திரம் விளக்க போற விசித்ரா வந்து தினேஷ கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருக்கா. தினேஷ் தான் ஏத்தி விடுறான், தினேஷ் சொல்றதை கேட்டுதான் இவளுகெல்லாம் ஆடிக்கிட்டு இருக்காளுங்க. இப்படி ஒரு கேவலமான ஜென்மத்தை நான் பார்த்ததே கிடையாது. சில மூஞ்சிகால பார்த்தாலே காண்டாகும். அதே மாதிரி தான் தினேஷ் ரொம்பவே கேவலமா நடந்துகிட்டு இருக்காரு. அவரை பொறுத்தளவுல உடம்பு ஃபுல்லா விஷம் வன்மம் பொறாம தான் நிறைஞ்சிருக்குது. பொறாம இருக்கிறவங்க வாழ்க்கையில முன்னேறவே முடியாது. இவங்க கூட எல்லாம் என்னால கூட 3 மாசம் குப்பை கொட்ட முடியல. அப்படி இருக்கும்போது ஒரு பொண்ணு எப்படி இவங்க கூட எல்லாம் குடும்பம் நடத்துவா? அதனாலதான் இவனை விட்டு எல்லாரும் ஓடி போயிட்டாங்க. ஓடி போனவங்க திரும்பி வரவே கூடாது. கேமரா பார்த்து சொல்றா, எம்மா திரும்ப திரும்ப வந்து வாழ்ந்துராதம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்றா. இப்படி ஒரு கேடுகட்ட கேவலமான ஜென்மத்தை நம்ம பார்த்ததே கிடையாது. அதாவது இவளை பொறுத்தளவுல இவ ஒரு ஐட்டம் டான்சர் தான். இவளுக்கே ஒரு நல்ல வாழ்க்கை அமையும் போது தினேஷ் அப்படி எந்த தவறுமே பண்ணல. இன்னைக்கு வரைக்கும் தன்னோட மனைவி கிட்ட நானும் நடந்துகிட்ட விதங்கள் தப்பு தான், என்ன நான் திருத்திக்கிட்டேன், நம்ம ஒன்னா சேர்ந்து வாழணும் அப்படிங்கறதுல அவரு குறிக்கோளா இருக்கிறாரு. ஆனா இவளை பொறுத்தளவுல தினேஷ் கெட்டவன், தினேஷ் கூட வந்து வாழாத அப்படிங்கிற மாதிரி எப்ப பார்த்தாலும் கேமரா பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கா. உனக்கெல்லாம் வேற வேலை இல்லையா அப்படின்னு கேட்கணும் போலதாங்க இருந்துச்சு. அது மட்டும் இல்லங்க, ரவினா வந்து பாத்திரம் விளக்க கூப்பிட்டாங்கல்ல, அதனால ரவினா என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த 2 பாத்திரத்தை கூட இவளால கழுவ முடியாதா, இவெல்லாம் இப்படி கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டி பெக்க போறா அப்படிங்கிற மாதிரி சொல்றா. உனக்கு என்ன மானாவுக்கு அதெல்லாம் தேவை? அவ கல்யாணம் பண்றா, புள்ள குட்டி பெக்கிறா, பெக்காம இருக்கிறா, உனக்கு என்னங்க?
ஆமாங்க, நம்மளை பொறுத்தளவுல இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள நடக்கிற பிரச்சனைகளை பத்தி மட்டும் தான் பேசிக்கிட்டு இருக்கோம். யாரோட சொந்த வாழ்க்கையை பத்தி நம்ம விமர்சிக்கவே இல்லை. அப்படி விமர்சிக்கணும் அப்படின்னா அதிகப்படியான விமர்சனங்கள் விசித்ரா மேலதான் வைக்கணும். இவங்க ஐட்டம் டான்சரா இருக்கும் போது எந்த ஹீரோ கூட இருந்தாங்க, அந்த ஹீரோவுக்கு இவங்களுக்கும் கில்மிஷன் நடந்துச்சு, கில்மா பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி எவ்வளவோ கட்டுக்கதைகள் கட்டலாம். இவ பண்றதெல்லாம் பார்க்கும்போது அப்படிதான் பண்ணணும் போல இருக்குது. ஆமாங்க, இதெல்லாம் கேவலத்தின் உச்சகட்டம் தானே. அவரை பொறுத்தளவுல அவரோட மனைவி அவரை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. அந்த வருத்தத்துல இருக்கிறாரு, திரும்பவும் சேரணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனா அதை குழி தோண்டி புதைக்கணும் அப்படிங்கறதுல இவளுக்கு என்ன அப்படி வெறி பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது தெரியல. இவளை பொறுத்தளவுல தொடர்ந்து தினேஷ் வந்து கெட்டவரு, அவர் கூட சேர்ந்து வாழாதமா, நீ போனது நல்ல விஷயம் தான், நீ தனியாவே வாழு, இவன் கூட எல்லாம் வாழவே முடியாது, இவன் நல்லவனே கிடையாது, இவன் வன்மம் பிடிச்சவன், பொறாம பிடிச்சவன், இவங்க எல்லாம் பேசவே முடியாது அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப விஷத்தை தூவிக்கிட்டு இருக்கா. என்ன பொறுத்தளவுல விசித்ராவை நான் இந்த அளவு கேவலமா பேசினதே கிடையாது. இன்னைக்கு விசித்ரா பண்ணது கேவலத்தின் உச்சகட்டம். விசித்ராவை பொறுத்தளவுல விஷ்ணுவோட வளர்ப்பு சரியில்லை, உன்னோட அப்பா அம்மா உன்னை வளர்த்த விதம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னதையே கமல் சார் கேட்டிருக்கணும், கண்டிச்சிருக்கணும். ஆனா விசித்ராவோட அராஜகம் அதிகரிச்சுக்கிட்டே போகுது அப்படின்னு சொல்லலாம். என்னமோ இவளை மட்டும் மதர் தெரசா மாதிரியும் மத்தவங்க எல்லாம் கேவலமானவங்க மாதிரியும் இவ பேசிக்கிட்டே இருக்கிறா. அப்படி பார்த்தோம் அப்படின்னா கேவலமான புத்தி கொண்டவ நீதான். தினேஷ் சொல்ற மாதிரி எல்லார் மேலையுமே ஸ்டாம்பிங் தான் பண்ணிக்கிட்டு இருக்க. தினேஷ் வந்து கெட்டவரு, பொறாம பிடிச்சவரு, வன்மம் பிடிச்சவரு அப்படிங்கிற மாதிரி நீ ஸ்டாம்பிங் பண்ணிக்கிட்டு இருக்க. அதே மாதிரி தான் அர்ச்சனா. அர்ச்சனா வந்து கெட்ட பழக்கம் இருக்கு, அர்ச்சனா மாதிரி யாருமே கெட்டு போயிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்டாம்பிங் பண்ண. அனன்யா வந்து கண்ட இடத்துல டாட்டூ போட்டிருக்கா, இதே மாதிரி எல்லாம் ஒரு பெண் இருக்கலாமா அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். விஷ்ணுவை பொறுத்தளவுல வளர்ப்பு சரியில்லை அப்படின்னு சொன்னேன். ரவினா வந்து என்னோட பொண்ணு மாதிரி, என்னோட பொண்ணு மாதிரின்னு சொல்லிட்டு ரவினாவும் மணியும் இங்க ஜல்சா பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொன்ன. இன்னைக்கு என்ன சொல்ற? இவெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு எப்படி குடும்பம் நடத்த போறா, எப்படி புள்ள குட்டியை பக்க போறா அப்படிங்கிற மாதிரி சொல்ற. இதுல நான் ஒரு தாய் பேயி வேற பேசிக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் கேவலத்தின் உச்சகட்டம். என்ன பொறுத்த அளவுல விசித்ராவுக்கெல்லாம் ரெண்டாவது இடம்லாம் தகுதியே இல்லைங்க. ரொம்பவே கேவலமா நடந்துகிட்டு இருக்காங்க. Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களை பொறுத்த அளவுல இந்த விசித்ராவோட ஆட்டிடியூட் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.
சில மூஞ்சிகள்லாம் பார்த்தா வெறுப்பா இருக்கு. இவங்கெல்லாம் இருந்து என்ன பிரயோஜனம், வாழ்ந்து என்ன பிரயோஜனம்?
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும் பண்ணி பருவலாம்.
நியூசன்ஸ் கூட எப்படிதான் கொடுத்தனம் பண்ணுவாங்க. விட்டுட்டு ஓட வேண்டியதுதான். திரும்பி திரும்பி வந்துடாதம்மா தாயே, தனியா இருந்துடலாம் உங்களோட எல்லாம் குடுத்தனம் பண்றதுக்கு.
லூசுடா, லூசு இல்லனே, மென்டலு.